அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் நாற்பது செய்யுள் முப்பத்தி எட்டு. புகர் முகம் பூமி புரள உயர்நிலைய வெஞ்சின வேழம் பிடியொடு இணை இயந்து ஆடும் தன்பத காலையும் வாரார் எவன் கொலோ ஒண்டொடி ஊடும் நிலை. தலைவி தலைவனுக்காகவே காத்திருக்கிறாள். கார்காலமும் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நேரத்திலே கூட தலைவன் வரவில்லையே, எனவே அவன் பொய்தான் உரைத்திருக்கிறான் என்று தோழி தலைவினா தலைவியிடம் சொல்லுவதான செய்யுள். ஆண் யானைகள் என்னதான் குளித்து விட்டு நீர்நிலையில் இருந்து வந்தாலும் உடனே மண்ணில் புரளும், அது அதனுடைய இயல்பு. யானை தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கொள்ளும் என்று சொல்வார்கள். அப்படி குளித்து விட்டு நல்ல சில்லென்று யானை நீரிலிருந்து வெளியிலே வந்து மண்ணிலே புரளும். பெண் யானைகள் இருக்கிற போது அதோடு கூடி குளித்து கூடி உலாவி விளையாடி கொண்டிருக்கிற நல்ல அபரிமிதமான இந்த கார்காலத்திலே கூட உன்னுடைய தலைவன் வரவில்லை, எனவே நீ அவனுக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே, நீ உன் உடலை கவனித்துக் கொள், அவன் வரவில்லை, வருவேன் என்று பொய் உரைத்திருக்கிறான், நீ கவலை கொள்ளாமல் உன் வேலையை பார் என்று தலைவியிடம் தோழி சொல்லுவதான செய்யுள். மீண்டும் செய்யுள். புகர் முகம் பூழி புரள உயர்நிலைய வெஞ்சின வேழம் பிடியொடு இயந்து ஆடும் தன்பத காலையும் வாரார் எவன் கொலோ ஒன்றொடி ஊடும் நிலை. நன்றி, வணக்கம்.